வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸோட வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. அது யூடியூப்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா முதல்ல வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு இருக்கும். நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல அன்னையிலிருந்து வரைக்கும் பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் பண்ணிட்டு இருப்போம். அந்த வகையில் டிஎன் முப்பத்தி ஏழு நம்பர் ரெண்டு ஓனர் ரெண்டாயிரத்தி பத்துக்கு பதினொன்று ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. நாலு டயர் பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கு. A C, power steering, power window, remote lock, central lock எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. வண்டியில மைனூட்டா சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் மட்டும் தான் இருக்கும். மற்றபடி எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. வாங்க வண்டியோட இன்டீரியர் ஃபுல் ரிவ்யூ பார்த்தாலாம் வாங்க. வண்டியோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில் சூப்பரான காம்பினேஷன் வண்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டோருமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பார்த்துக்குங்க, சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. கட்பேட்டு ஃபுல் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா கேன் வுட்டில் டபுள் ஸ்பீக்கர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அதுபோக வண்டியோட வீல் ஸ்பேனரு, ஜாக்கி இது எல்லாமே உள்ளே இருக்குங்க. இன்ஜின் ரூம் பார்த்தலாம் வாங்க. இன்ஜின் ரூம் பார்த்துங்க, அப்படியே நீட்டாக ஆமரான் பேட்டரி கண்டிஷன் நல்ல கண்டிஷன்லேயே இருக்குது. Engine first class condition working condition இருக்குங்க. ஹெட்லைட்டு அந்த கலர் மஞ்சள் கலர் எல்லோ ஆன மாதிரிலாம் கிடையாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வண்டியோட நாலு சைடு வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வண்டி அவ்வளோ ஒரு எக்ஸ்ட்ரானரி கண்டிஷன் இருக்குது. டாப்பில் மட்டும் சின்ன பெயிண்ட் ஷேடு மட்டும் இருக்குங்க. இது மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி பெயிண்ட் டச் பண்ணுற மாதிரி பண்ணணும். மற்றபடி engine, suspense, A C, power steering, power எல்லாமே நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு கோயம்புத்தூர் நம்பர் கேட்குற விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா. அந்த நாற்பத்தி ஏழாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா எடுகேஷன் வாங்க, பெஸ்ட்டான ஒரு பிரைஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் திருப்பூர் கஸ்டமர் வந்தால் எண்பதாயிரம் டு ஒரு லட்சம் லோனே வாங்கி கொடுத்தா ஒரு ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் இந்த கார் நீங்கள் பை பண்ணிக்கலாம். மழையிலையும் வெயிலையும் எங்கேயும் நனைஞ்சு போகாமல் அழகாக போயிட்டு இருக்கு. ஒரு சூப்பரான சிட்டிக்கு ஏற்ற சூப்பரான காருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டூ வீலரில் ரெண்டு பேர்த்துக்கு மேலே போக முடியல, அடிக்கிற குளிர் மழை வெயில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி டைமில் ஒரு காராக இருந்தால் நம்ம சேஃப்டியாக போயிட்டு வரலாங்க.